கோவை அரசு மருத்துவமனையில் தேங்கி நிற்கும் கழிவு நீரால் பொதுமக்கள் மற்றும் நோயாளிகள் அவதி. கோவை அரசு மருத்துவமனை முதல் நுழைவாயிலில் சாக்கடை நீர் தேங்கி நிற்பதால் பொதுமக்கள் பெரும் சிரமத்திற்கு உள்ளாகியுள்ளனர். அங்கு கடந்த சில தினங்களாகவே சாக்கடை நீர் வெளியேறி வருவதாக குற்றச்சாட்டுகள் எழுந்த நிலையில் அதனை மருத்துவமனை நிர்வாகம் கண்டுகொள்ளாமல் இருந்ததாக கூறப்படுகிறது. இந்நிலையில் சாக்கடை நீர் அதிக அளவு வெளியேறுவதால் அங்கு நடக்க முடியாத சூழலும் ஏற்பட்டது. இதனால் நோயாளிகளும் நோயாளிகளை பார்க்க வரும் பார்வையாளர்களும் பெரும் சிரமத்திற்கு உள்ளாகினர். மக்களின் குற்றச்சாட்டுகளை தொடர்ந்து தற்காலிகமாக நடைபாதை ஒன்று அமைக்கப்பட்டுள்ளது. எனினும் தேங்கி நிற்கும் சாக்கடை நீரால் அங்கு துர்நாற்றம் வீசுவதாகவும் கொசுக்கள் அதிகரித்துள்ளதாகவும் நோய் தொற்று பரவும் அபாயம் உள்ளதாகவும் இதனை உடனடியாக சரி செய்து தரும்படியும் பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
கொஞ்சம் தள்ளி நில்லுங்க.